எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து வீட்டில் டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னா அது டக்குன்னு பச்சரிசி மாவு வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது வந்து கொழக்கட்டை வந்து வந்து டக்குன்னு வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ம மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளைச்சீனி எடுத்துக்கோங்க. எந்த கப்பாக இருந்தாலும் ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவும் அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரையும் சீனி எடுத்துக்கோங்க. இதான் வந்து பதம். இந்த பதம் வர்ற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அந்த மா பச்சரிசி மாவையும் அந்த சீனியையும் நாட்டு சர்க்கரையும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு இந்த அளவுக்கு தான் பதம். இந்த பதத்தை வந்து இப்படி பிடிச்சி கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி இட்லி தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து இன்னொரு கேழ்வரகு கொழுக்கட்டை வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் இதே மாதிரி தான். இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. கேழ்வரகு வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க மெஷரிங் கப்பில். அதுக்கப்புறம் அரை கப்பு வந்து சீனியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ எடுத்துக்கோங்க. அதுவும் ரெண்டையும் வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை எடுத்து ஊற்றி கொஞ்சம் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து இந்த இட்லி தட்டில் வந்து வச்சு கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுருங்க. உங்களுக்கு வேணும்னா தேங்காய் சின்ன சின்னதாக துண்டு துண்டாக வெட்டி போடுங்க. அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குல்ல, முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு, அதெல்லாம் கூட வந்து நல்லா வறுத்துட்டு நெய்யில் வறுத்துட்டு அதையெல்லாம் அதில் போட்டுட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்து அந்த மாதிரி வ கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுருங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமில் வந்து மீடியத்தில் வச்சுட்டு அது அதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்டு மீடியத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இட்லி அவிக்கிற மாதிரி உள்ளக்க வந்து தண்ணி வந்து அரை லிட்டர் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த எல்லா தட்டையும் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஷார்ப்பான ஒரு ஏதாவது ஒன்றை வச்சு குத்தி பாருங்கள். மாவு எதுவும் வரலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நன்றி. இப்போ வந்து புடலங்காய் பஜ்ஜி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரே ஒரு புடலங்காய் வந்து எடுத்துக்கோங்க. அது மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துட்டு நல்லா கத்தியை வச்சு இந்த மாதிரி தேய் தேய் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதை துண்டு துண்டாக சின்ன சின்னதாக வட்ட வட்டமாக வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த நடுவில் பஞ்சு மாதிரி இருக்கும் அந்த விதை பகுதி, அந்த விதையும் வந்து தனியாக எடுத்து அதை கீழே போட்டுருங்க. அப்புறம் நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இந்த கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து அது உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. அது வந்து அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து கலந்து நல்லா கலந்து விட்ருங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் க கடாயில் வந்து ஒரு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து ஒரு கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அது சூடானதுக்கப்புறம் அந்த க புடலங்காவெல்லாம் அதில் முக்கி முக்கி எடுத்து, இந்த பதம் வந்து இதான் வந்து பதம். இந்த பதம் அளவுக்கு வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து மாவு வந்து அப்புறம் அந்த இதில் வந்து கடல் இந்த புடலங்காயை வந்து அதுக்கப்புறம் முக்கி முக்கி எடுத்து அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அந்த கடாயில் வந்து அதை போட்டு போட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தனியாக எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு வந்து சூடாக பரிமாறுங்க. சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஆறுனா அவ்வளோவா நல்லா இருக்காது. இல்லை குழந்தைங்க வந்து சாப்பிடாதவங்களும் புடலங்காய் சாப்பிடாதவங்களும் புடலங்காய் சாப்பிடுவாங்க. இதை மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து எனக்கு அனுப்புங்க. இதை வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.